அதிகமான குடும்பங்கள்ல ஃபித்னா வாரத்துக்கு இன்னொரு காரணம் தான் அவங்களோட கல்யாண நிகழ்ச்சிகள். திருமணத்துடைய இந்த ஒரு ரெண்டு நிகழ்ச்சி வருகிறது, ரெண்டு சாப்பாடு மூணு சாப்பாடு வருகிறது. இந்த சாப்பாடுகள்ல செய்த ஆடம்பரமும் வீண் விரயமும் தக்கப்புறும் அதுல கொற்ற கொட்டுமானம் இருக்குது. இது அடிக்கும் உங்களோட வாழ்க்கையில தான். ஒவ்வொரு சோத்து மணியும் செய்யக்கூடிய பதுவா உங்களோட வாழ்க்கையில தாக்கும். துபாயில சில உலமாக்கள் சேர்ந்து ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அண்மையில கணவன் மனைவி கடையில வர பிரச்சனைக்கும் இவங்க நடக்கிற திருமண வைபவங்களுக்கு இடையில் உள்ள தொடர்பு என்ன முடிவெடுத்தாங்க. முடிவெடுக்கிறாங்க. நீண்ட ஒரு ரிசர்ச், நீண்ட ஒரு ஆய்வு. யாருடைய திருமணத்தில அனாச்சாரமும் வீண்விரயமும் இருக்கிறதோ அவங்களோட குடும்ப வாழ்க்கை பாழாகுது. யாருடைய திருமண விருந்தில வீண் விரயமும் அனாச்சாரமும் பாவமும் நடக்குதோ கொஞ்ச நேரத்துக்கு சூன் வாழ்க்கை அப்படியே பாழாகும், இன்பம் பறிக்கப்படும். வீண் விரயம் செஞ்சோடனே அவன் அவன் சைத்தான கூட்டாளி. அல்லாஹ் என்ன சொல்றான்? வலா துபஸ்ஸிர் தப்தீரா. இருக்கிற அந்த பணிக்கு கொண்டு ஆத்துல கொட்ட வானம், வீண் விரயம் செய்ய வானம், பணம் இருக்குது என்று மேலத்துள்ள வானம். இன்னல் முபஸ்ஸிரீன் கானு இஹ்வான ஷயாத்தீன். வீண் விரயம் செய்தவங்க அல்லாஹ்வோட ஆட்கள் இல்ல, அவங்க சைத்தாண்ட நண்பர்கள், அவங்க சைத்தாண்ட நான தம்பிமாரு. வீண் விரயம் செய்யணும் என்ற எண்ணம் வாரதே சைத்தாண்ட வேலை. மூமின்களுடைய அடையாளத்தை சொல்றான், அவங்க வீண் விரயமும் செய்ய மாட்டாங்க, கஞ்சத்தனமும் பட மாட்டாங்க, நடுவில போறவங்க தான். வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. அல்லாஹ்வோட அடியார்கள் செலவழிக்க ஆரம்பிச்சா வீண் விரயமும் செய்ய மாட்டாங்க, கஞ்சத்தனப்பட மாட்டாங்க. வகான பைன ஸாலிக கவாமா, நடுவில போவாங்க. அதனால மார்க்கம் சொல்லல பணத்தை வச்சுக்கொண்டு ஈச்சப்பழத்தை மட்டும் பங்கிட்டு முடிச்சிருக்கிறது. சிலர் அப்படி வழங்குற தீன் படி கல்யாணம் என்றா ஈச்சப்பழத்தோடு முடிக்க சொல்றார்கள். அப்படி சொல்லல தீன். யார்கிட்ட போய் பிச்சை வாங்கி நாயாகாம, யார்கிட்ட போய் பிச்சை வாங்கி கேவலப்படாம, ஓண்ட தனிக்கால நின்று ஹலாலாக உழைச்ச பணத்தில எப்படி உனக்கு நிக்காக செய்யலுமோ, தேவைக்கேற்ப ஆட்களை கூடி கூப்பிடு, தேவைக்கு ஏற்ப விருந்த போடு, வீண்விரயம் செய்யாத. அது எவ்வளவு பெருசுக்கு உனக்கு செய்யணும், அது வீண்விரயம் அல்ல. இன்னைக்கு அப்படி இல்லை திருமணங்கள் நடக்குது. இன்னைக்கு திருமணத்தின் சாரம்சம், திருமணம் நடத்தினவன் கடன்காரன், திண்டவன் நோயாளி. இதுதான் இன்னைக்கு நடக்கிற திருமணம்.
ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹஜ்ரத் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக எங்களுக்கு சொல்லி தராங்க, நீங்க நிக்காஹ அழகாக ஏன தீனின்படி நடத்துங்க. சொன்னாங்களே அழகான வார்த்தை, அந்நிக்காஹு மின் சுன்னத்தி, இது தனி ஹதீஸ். ஃபமர் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, இது வேறொரு ஹதீஸ் உள்ள வார்த்தை, தனி ஒரு மொத்தமான ஹதீஸ் தான். அந்நிக்காஹு மின் சுன்னத்தி, திருமணம் என்ற சுன்னத்தில உள்ளது. ஏன் அதை நீங்க கொண்டு வைத்து வேறத்துல சிக்காக்குவீங்க? இல்ல, அதுவும் எந்த முறையில தான் நடக்கணும். உங்களோட ஊர் படி நீங்க நினைச்ச மாதிரி போயிடலாம், எந்த முறையில போகணும். அதையும் உள்ளுக்கு வந்தாங்க நிக்காக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இங்க மணவாளர் இருக்கிறார், பெண்ணுடைய பொறுப்புதாரியாக வலி இருக்கிறார். பெண்ணையும் கொண்டு வந்து உட்கார வச்சிருந்து அவருக்கும் ஒரு சைனை போட, ஏன் பொறுப்புதாரியை கொண்டு பர்தா ஒன்ன போட்டு அவ பக்கத்துல கொண்டு வைக்கிருந்துச்சு, ஏன் கொண்டு வரல? அல்லாஹ் ஆண்கள் பெண்கள் அவ்வளவு பேரே படைச்சவன். யார் யாரால எதை வாங்கணும்னு தெரியும். பெண்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஆசை வார்த்தைகளும் மயங்கிடுவாங்க. கொஞ்சம் பொருள் அதை இதை காட்டினே மயங்கிடுவாங்க. இதனால் அவங்களோட வாழ்க்கையை நாசமாக்கிடுவாங்க. அதனால் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் என்ன முடிவெடுத்தான்? பெண்கள் அவர்களுக்குரிய கணவனை அவங்க தனியாக முடிவு செய்ய இயலாது. அவரது கணவனை முடிவு செய்யற விஷயத்துல பொறுப்புதாரியும் சம்பந்தப்படணும். மனைவியும் வலியும் ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் மாப்பிள்ளையை முடிவு செய்யும். அதனால விலாயத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா நிக்காஹ இல்லா பி வலி, வலி இல்லாம நடக்கிற திருமணம் திருமணம் அல்ல. இன்னும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது ஒரு பெண் வலியுடைய திருப்தி இல்லாம அவளுடைய இஷ்டத்துக்கு திருமணத்துக்கு போய் அவளுக்கு விரும்பினவனை முடிவு செய்யறாலோ அந்த திருமணம் பாத்தில் பாத்தில் செல்லுபடியாகாது. மூணு முறை சொன்னான். வலி அவ்வளவு முக்கியமான ஆள். ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுக்கு பிறகு ஒரு ஹுத்பா ஓதுவாங்க. அல்லாஹுடைய ரசூலுடைய பேர் சொல்லித்தான் அந்த பெண்ணோட வாழ்க்கையை இவருடைய கையில கொடுக்க போறாங்க. இதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பஸ்ல நீங்க ஏத்தணும். முதலாவது பஸ் கபரு போங்காட்டியும் உள்ள வாழ்க்கை, அதுக்கு பிறகு சுவர்க்கத்துக்குள்ள கொண்டு போற பஸ். நாங்க இவ்வளவு காலமும் எங்களால ஏந்த மாதிரி வளர்த்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து இப்ப உங்களோட கையில பொறுப்பு தர போறோம். இவ்வளவு சனங்களையும் கூட்டி வச்சு அவங்களோட முன்னால் அல்லாஹ்வோட ரசூல்ல பேரை சொல்லி அவரோட கையில கொடுக்கிறாங்க. ஆகவேதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, ஹஜ்ஜத்துல் வதாட பயான்ல, பெண்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை ரொம்பவும் பயந்துக்கோங்க. பெண்களுடைய விஷயத்தில்.